இயல் இரண்டு கல்வி கற்பதனால் பொறுமையின் தேவையை உணர்வர். கருத்துக்களை ஒப்பிட்டும் வேறுபடுத்தியும் கூறும் திறன் பெறுவர். பெயர்ச்சொல் வினைச்சொல் அறிந்து பயன்படுத்துவர். செய்யுள் மூதுரை. அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணிக் கடக்க கருதவும் வேண்டா. மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உறுமீன் வருமளவும் வாடியிருக்குமாம் கொக்கு. ஔவையார். சொல் பொருள். அடக்கம் பணிவு, அறிவிலார் அறிவு இல்லாதவர், கடக்க வெல்ல, கருதவும் நினைக்கவும், மடைத்தலை நீர் பாயும் வழி, உறுமீன் பெரிய மீன். பாடல் பொருள். மடையில் பாய்கின்ற நீரில் ஓடுகின்ற சிறு மீன்கள் ஓடிக்கொண்டிருக்க கொக்கானது தனக்கு இரையாகக் கூடிய பெரிய மீன்கள் வரும் வரை அசைவின்றி காத்திருக்கும். அதுபோல தமக்குரிய காலம் வரும் வரை சிலர் அடங்கியிருப்பார்கள். அவர்களை அறிவில்லாதவர் என்று எண்ண வேண்டாம். ஆசிரியர் குறிப்பு: இப்பாடலை இயற்றியவர் ஔவையார். இவர் மூதுரை, ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி முதலிய பல நீதி நூல்களை இயற்றியுள்ளார். பட்டறிவினால் உணர்ந்த உண்மையினை உரைப்பது மூதுரை. இந்நூலுக்கு வாக்குண்டாம் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. இந்நூலில் நீதி கருத்துகள் எளிமையான நடையில் கூறப்பட்டுள்ளன.